ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வாசியோக மெய்ஞான உபதேசத்தில் இன்று இந்த காணொளியில் நாம் ஆலயத்தில் வழிபாடு செய்யும் தட்சிணாமூர்த்தி என்றழைக்கப்படும் குரு பகவான் யார், இவரை ஏன் குரு என்று அழைக்கின்றோம் என்பதை இந்த காணொளியில் விரிவாக காண்போம். கடந்த வாசியோக காணொளிகளில் ஆலயம் என்பது ஒரு தத்துவத்தின் அடிப்படையில்தான் அமைக்கப்பட்டது என பார்த்தோம். ஆகமம் என்றால் ஆணின் உடலமைப்பை கொண்டது என்று பொருள். தெல்ல தெளிவோர்க்கு சீவன் சிவலிங்கம். உயிரின் வடிவமே சிவலிங்கத்தின் வடிவம். நந்தி அருளாலே மூலனை நாடினேன். நந்தி என்பது மூலாதாரத்தில் உள்ள குண்டலியை குறிக்கும். குண்டலியின் அருள் கிடைத்தால் அந்த மனிதனுக்கு யானையின் பலம் கிடைக்கும். அதை கூறுவதுதான் கணபதி தத்துவம். கணத்தில் இருக்கும் பதி கணபதி. ஆலமர் செல்வனாக நமக்கு தட்சிணாமூர்த்தி என்ற பெயரோடு காட்சி தரும் குரு பகவான் யார்? ஒரு சிலர் அவரை நவக்கிரக குரு என வழிபாடு செய்கின்றார்கள். ஒரு சிலர் அவரை சிவனின் அம்சமாக கூறுகின்றார்கள். இரண்டில் எது உண்மை? நவக்கிரகம் என்பது கோள். கோள்களில் உள்ள வியாழன் என்ற கோளைத்தான் குரு என அழைக்கின்றோம். நவக்கிரகத்தில் உள்ள கோளான குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்றல்ல. இவர் ஆசான், அவர் கோள்களின் குரு. ஆசான் அறியாமையை அகற்றி நாம் யார் என்ற ஞான அறிவை வழங்குபவர். கோள்களின் குரு துன்பத்தை நீக்கி இன்பத்தை அருள்பவர். இரண்டும் ஒன்றல்ல. சிவபெருமான் என்று சிலர் கூறுகின்றார்கள். தெல்ல தெளிவோர்க்கு சீவன் சிவலிங்கம். சிவன் என்பது நமது உடலில் உள்ள உயிரை குறிக்கும். சிவம் குருவல்ல, நமது உடலில் உள்ள உயிர்தான். பிறகு யார் அவர்? மாதா பிதா குரு தெய்வம். அன்னையும் தந்தையும் கொடுத்த இந்த உடலில் இறைவன் உயிராய் இருக்கின்றான். அதை நமக்கு கூறுபவர்தான் குரு. அதனால்தான் மாதா பிதா குரு என்ற மூவரையும் தெய்வமாக முதன்மைப்படுத்துகின்றார்கள். ஆலயத்தின் அமைப்பையே நீங்கள் சற்று உன்னிப்பாக பார்த்தால் உங்களுக்கே புலப்படும். ஆலயம் செல்கின்றோம், நந்தியை வழிபடுவோம், நேரே சிவனை பார்க்கின்றோம். நமக்கு சிவன் லிங்கமாக காட்சி தருகின்றார். நந்தியின் அருளால் சிவத்தை பார்க்கும் அருள் கிடைத்தது. முதல் சுற்று யானை முகத்தோன் வலது பக்கமாக காட்சி தருவான். நந்தியின் அருளால் சிவத்தை கண்டுவிட்டால் யானையின் பலம் கிடைக்கும் என்பது பொருள். அவரை தரிசனம் செய்துவிட்டு சென்றால் இரண்டாவதாக காட்சி தருபவர் தெற்கு நோக்கிய தட்சிணாமூர்த்தி. ஆலமரத்தின் கீழே கைகளில் ஞான முத்திரையோடு காட்சி தருவார். அவரைத்தான் குரு என வழிபாடு செய்கின்றோம்.
அவரை தரிசனம் செய்துவிட்டு கடந்தால் லிங்கோத்பவர் நமக்கு காட்சி தருவார். அந்த லிங்கநாதனை நன்றாக கவனித்து பாருங்கள். லிங்கத்தின் உள்ளே ஒரு உருவம் இருக்கும். லிங்கத்தின் மேலே அன்னப்பறவை ஒன்றும் லிங்கத்தின் கீழே பன்றி ஒன்றும் இருக்கும். இந்த உருவத்தின் பொருள் என்ன? லிங்கம் என்பது உயிரின் வடிவம். உயிரே இறைவன் என கூறுகின்றார்கள் சித்தர்கள். இந்த இறைவனை காண பறவையைப் போன்று ஆகாயமும் செல்ல வேண்டாம், பன்றியைப் போன்று பாதாளத்திற்கும் செல்ல வேண்டாம். இறைவன் உனக்குள்ளே உயிராய் இருக்கின்றான் என கூறுவதுதான் இந்த சிலையின் தத்துவம். நந்தியின் அருள் கிடைத்தால் உயிர் இருக்கும் இடம்தான் தெரியும். குருவின் அருள் கிடைத்தால்தான் உடலில் உள்ள உயிரை காண முடியும். ஒரு குருவால் தான் நீ யார் என்பதை உணர முடியும். அதனால்தான் எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பார்கள். ஆ உ இம் என்ற அகர உகர மகர மந்திரத்தை நமக்கு உச்சரித்து நம்முள் உள்ள இறைவனை காண வழிமுறைகளை கற்பிப்பவர்தான் ஆலமர் செல்வனாக காட்சி தரும் அந்த குரு பகவான். ஆலயம் ஏன் செல்கின்றோம்? இறைவனை காண. குரு என்ன உபதேசம் கொடுத்தார்? இருக்கும் இடத்தை விட்டு எங்கோ தேடி அலையாதே, உன்னுள்ளேதான் இறைவன் இருக்கின்றான், அவரையே வழிபடு என உபதேசிக்கின்றார். லிங்கநாதரை தரிசனம் செய்து முடித்தால் பிரம்மா நமக்கு காட்சி தருவார். படைப்பின் ரகசியம் உணர்ந்துவிட்டேன், குருவின் அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்றேன் என கணக்கரிடம் கணக்கு கொடுத்துவிட்டு வருவோம். முடிவில் முருகன் காட்சி தருவான். இம்மண்ணில் வாழ்ந்த முதல் சித்தன் இந்த கலைகளை எல்லாம் நமக்கு அருளியோன். இதுதான் ஆலய தத்துவம். எல்லா ஆலயத்திற்கும் இது பொருந்தும். மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை காண சென்றாலும் அங்கே தத்துவமசி என ஐயப்பன் உபதேசிக்கின்றார். தத்துவமசி என்றால் எதை நீ தேடி வந்தாயோ அதுவாகவே நீ இருக்கின்றாய் என்று பொருள். இந்த மெய்ஞான உபதேசத்தை நமக்கு கூறுபவர் குரு. பார்வை கிடைத்து குருடராய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தக்க குரு கிடைக்காமல். நமது அறியாமையை அகற்றிய அந்த ஆலமரத்தின் கீழே ஞான முத்திரையோடு நமக்கு அருளாசி வழங்க காத்திருக்கும் அந்த ஆலமர் செல்வன் யார் என்ற கேள்வி தங்களுக்குள் எழுகின்றதா? இந்த காணொளியை காணும் அனைவரும் பாடசாலைக்கு சென்றிருப்போம். அங்கே ஆசிரியர் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அந்த ஆசிரியருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்தது யார்? அதுவும் ஒரு ஆசிரியர். அந்த ஆசிரியருக்கு இப்படியே தேடிக்கொண்டு போனால் ஒரு இருநூறு ஆண்டுகள் பல்கலைக்கழகத்தை கூறுவார்கள். அதற்கு முன்பு குருகுலத்தை கூறுவார்கள். அப்படியே முன்னோக்கி பயணித்து கொண்டிருந்தால் தொல்காப்பியம், திருக்குறள் மற்றும் சங்க இலக்கியங்களை எடுத்துக்காட்டுகளாக கூறுவார்கள்.
ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகள், இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நமது மொழி பழமையானதாக இன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். தொல்காப்பியமே தமிழுக்கு இலக்கியம் கொடுத்ததாக அவர்களும் கூறுகின்றார்கள். நாமும் நம்புகின்றோம். அதை வைத்தே நானும் கூறுகின்றேன். தொல்காப்பியர் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழுக்கு இலக்கணம் வகுத்துள்ளார். அவர் மொழிக்கு இலக்கணம் கொடுக்கும் போதே இங்கே ஐந்து வகை திணைகள் இருந்திருக்கின்றது. ஒவ்வொரு மண்ணிலும் மக்கள் நாகரிகத்தின் உச்சத்தை அடைந்து விட்டார்கள். மருத நிலத்தில் மாடுகளை ஏர்பூட்டி மனிதன் உழவுத் தொழிலை செய்து கொண்டிருக்கின்றான். நெய்தல் நிலத்தில் கட்டுமரத்தினை கட்டி வலைபின்னி மீன் பிடித்துள்ளார்கள். வீரமும் காதலும் தமிழர்களின் இரு கண்களாக இருந்தது என பரிபாடல் கூறுகின்றது. இரும்பின் பயன்பாடு தொல்காப்பியர் தமிழுக்கு இலக்கணம் கொடுக்கும் பொழுதே இருந்துள்ளது. பாடல்களை எழுத அவருக்கு ஒரு பனை ஓலை தேவையல்லவா? அந்த பனை ஓலையை வெட்டுவதற்கு ஒரு கத்திரியும் எழுதுவதற்கு ஒரு எழுத்தாணியும் தேவைப்படும் அல்லவா? அவை இரும்பில் செய்ததுதானே. மண்ணிலிருந்து தனிமத்தை பிரித்தெடுப்பது என்பது மனிதனின் நுண்ணறிவு ஆகும். மண்ணீரில் தண்ணீரை ஊற்றுகின்றோம், தண்ணீரை மண் இழுத்து கொள்கின்றது. அதே மண்ணால் செய்த பானையால் தண்ணீரை சேமிக்கின்றோம். இதை கண்டுபிடிப்பது நுண்ணறிவாகும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவையெல்லாம் தொல்காப்பியர் தமிழுக்கு இலக்கணம் எழுதும் பொழுதே இங்கே இருந்துள்ளது. சரி, தொல்காப்பியர் இலக்கணம் தானே கொடுத்துள்ளார். தமிழ் மொழியின் எழுத்துக்களுக்கு உருவம் கொடுத்தது யார்? ஆ என்றால் இப்படித்தான் எழுத வேண்டும், உ என்றால் இப்படித்தான் எழுத வேண்டும் என்று மொழிக்கு உருவம் கொடுத்தது யார்? பண்டைய தமிழர்கள் கட்டுமானம், மருத்துவம், வானியல் வரை அனைத்திலும் கைதேர்ந்தவர்களாக இருந்துள்ளார்கள். இதை நமக்கு சொல்லிக் கொடுத்த குரு யார்? உலகத்தில் உள்ள அனைத்து கண்டுபிடிப்புகளும் யாரேனும் ஒருவர் சிந்தனையில் உதித்தே பின்பு வளர்ச்சி அடைந்ததாக வரலாறு கூறுகின்றது. அப்படி பண்டைய தமிழர்களிடம் கலையை கூறியவர் என சிலப்பதிகாரம் மாமுனி மயனை குறிப்பிடுகின்றது. இவர் குமரி கண்டத்தில் வாழ்ந்தவர் எனவும் குறிப்பிடுகின்றது. நுண்வினை கம்மியர் காண மரபின் துயர் நீங்கு சிறப்பினவர் தொல்லோருதவிக்கு மயன் விதித்து கொடுத்த மரபின இவைதாம். மயன் விதித்து கொடுத்த மரபினை பின்பற்றி கம்மியர்கள் மாட மாளிகை முதல் ஆலயம் வரை எழுப்பியுள்ளார்கள் என இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. சரி, மயன் கட்டிடக்கலைகளை மட்டும்தான் நமக்கு கூறியுள்ளாரா என பார்த்தால், ஓவிய செந்நூல், சிற்பமா செந்நூல், கட்டிடச் செந்நூல், நில மனை செந்நூல், மனை நிலச் செந்நூல், வானியல் செந்நூல், பெருநடன செந்நூல், மூலிகை செந்நூல், கணிதமா செந்நூல், மரக்கலச் செந்நூல், விண்கலச் செந்நூல், ஏழு இசை செந்நூல்.
இப்படி பனிரெண்டு வகையான கலைகளை நமக்கு முதல் முதலாக கூறியது மாமுனி மயன்தான். ஓவியம் என்றால் இந்த கலவையை கொண்டுதான் வரைய வேண்டும். சிற்பம் என்றால் இந்த பொருள்களை கொண்டுதான் உருவம் கொடுக்க வேண்டும். கட்டிடம் என்றால் இந்த விதிகளைத்தான் பின்பற்ற வேண்டும். மனைகளை இப்படித்தான் நிர்ணயம் செய்ய வேண்டும். ஆடல் என்றால் அதன் அசைவுகள் இப்படித்தான் இருக்க வேண்டும். செடி கொடிகளில் சிறப்பு தன்மை வாய்ந்தவை மூலிகை பொருட்களை அளவீடு செய்ய கணிதம் என்பது வேண்டும். கால்களில் நீர்படாமல் கடலினை கடக்க மரக்கலன் என்னும் கப்பல் இப்படித்தான் செய்ய வேண்டும். வானில் கோள்கள் இப்படித்தான் இயங்குகின்றது. இசை என்பது ஏழு சுரங்களை கொண்டது என முதல் முதலாக கூறியது நமக்கு மாமுனி மயன்தான். கலைகள் மட்டுமல்லாமல் ஐந்திரம், மயமதம், வைசம்பாயனம் போன்ற நூல்களையும் நமக்கு கொடுத்துள்ளார். ஐந்திரம் என்னும் நூலில்தான் இதுவரை நாம் தேடும் தகவலான தமிழ் மொழியின் எழுத்துக்களுக்கு வடிவம் யார் கொடுத்துள்ளார் என்று உள்ளது. ஒளி முதற் கண்ட விண்ணொலி ஓசை வெளிமொழி ஓமென விளம்பற் பாற்றே அணுத்திரள் ஒலியே எழுத்தொலி சிறப்பாம் வானியல் ஒலியே ஓசை மொழியாய்த் தானியல் வடிவுறுங் குறி எழுத்தென்ப குறி குறி ஈடே வரை வரைவெனவாகி அறிநிலை எழுதலின் எழுத்தெனப்படுமே. ஒலியியல், வரிவியம், வடிவியல், உருவியல், ஒலியியல் ஐந்தாய் உரைக்கப்படுமே. விண்ணில் கண்ட முதல் ஓசை ஓம். ஆ என உச்சரிக்கும் பொழுது அணுத்திரள்கள் எப்படி இருக்குமோ அதுதான் எழுத்தின் வடிவம். குறியீடே எழுத்துக்களாக உருவம் பெற்றது. அவற்றை ஒலி, ஒளி, வரி, வடிவம், உருவம் ஐந்தாய் உரைக்கின்றோம் என கூறுகின்றார்கள். இந்த நூலை படிக்கும் பொழுதுதான் தமிழ் மொழியோட சிறப்பு என்னவென்று தெரிகின்றது. மற்ற மொழிகளுக்கு எல்லாம் இல்லாத தனிச்சிறப்பு தமிழுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுவும் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றி வழக்கத்தில் இருந்தது என்றால் நாம் ஒவ்வொருவரும் பெருமை அடைந்தே ஆக வேண்டும். இதுவரை உடலும் உலகமும் மட்டும்தான் பஞ்சபூதத்தால் ஆனது என நினைத்தோம். இந்த நூலை படித்த பின்புதான் காலம், எழுத்து என அனைத்தும் ஐந்தைந்தாகத்தான் உள்ளது என்பதை உணர்ந்தேன். ஐந்திரம் என்பது அனைத்தையும் ஐந்தாய் எடுத்துரைப்பது. உங்களுக்கு எளிமையாய் சொல்ல வேண்டுமென்றால் மொழி என்பது எதற்கு தேவைப்படுகின்றது, எழுத்து என்பது எதற்கு தேவைப்படுகின்றது? ஒரு தகவலை ஒருவரிடம் பரிமாறிக்கொள்வதற்கு மொழி தேவைப்படுகின்றது. அதே தகவலை ஆவணப்படுத்தவும் அடுத்த தலைமுறைகளுக்கு சொல்லவும் எழுத்துக்கள் தேவைப்படுகின்றது. பன்னெண்டு வகையான அற்புத கலைகளை கண்டுபிடித்தது அவர்தானே, அதை ஆவணப்படுத்த எழுத்துக்கள் வேண்டாமா? மாமுனி மயனே எழுத்துக்களையும் கலைகளையும் அருளிய குரு ஆவார்.
மாமுனி மயன் எப்படியிருப்பார் என பாடல்கள் கூறுகின்றது என்றால், ஆலமா மரத்தினிலே அருள்மயன் அமர்ந்ததாலே, ஆலமா மரத்தினிலே அருட்கலைகள் வளர்ந்ததாலே, ஆலமா மரத்தினிலே அறிவோர்கள் வளர்ந்ததாலே, ஆலயம் ஊர்தோறும் அமைந்தன செழிக்க நன்றே. ஆலயம் என்பது ஆன்மீகத்திற்காக கட்டப்படவில்லை என்றும் அருட்கலைகளையும் அறிவோர்களையும் வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட இடம்தான் என்றும் பழங்காலத்தில் பாடசாலையே ஆலயம்தான். அறிவோர்களை வளர்த்து ஊரினை செழுமையாக்க கட்டப்பட்ட இடம்தான் ஆலயம் என்று இந்த பாடல் கூறுகின்றது. இந்த பாடல் கூறும் ஆலமர் செல்வன் என்பதும் மாமுனி மயன்தான். தட்சிணாமூர்த்தியாக ஆலயத்தில் நாம் வழிபடுவதும் மாமுனி மயனைத்தான். தட்சிணாமூர்த்தி என்பது சமஸ்கிருத சொல். அதற்கு இணையான தமிழ்ச்சொல் என்னவென்றால் தட்சிணம் என்றால் தெற்கு, மூர்த்தி என்றால் இறைவன். தெற்கு நோக்கிய இறைவன் என்று பொருள். அவர் அவதரித்த குமரிக்கண்டம் தெற்கு நோக்கி இருப்பதால் அவரும் தெற்கு நோக்கியே அருளிக்கின்றார். இவரை சிவனாகவும் நவக்கிரக குருவாகவும் கூறுவது நமது அறியாமையே. தமிழ் மொழியின் வயது இரண்டாயிரத்தி ஐநூறு என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குமரிக்கண்டம் அழிந்தே முப்பதாயிரம் ஆண்டுகளை கடந்துவிட்டது என மேலை நாட்டு ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த மகான் நமக்கு கலைகளையும் அறிவியலையும் மொழிக்கு உருவமும் கொடுத்துள்ளார். மொழியின் வயதோ இரண்டாயிரத்தி ஐநூறு, எழுத்துக்களுக்கு வடிவம் கிடைத்து கலைகள் வளர்ந்ததோ முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. இதுதான் நமது ஆய்வும் ஆராய்ச்சியும். இதற்கு மேல் கூறினால் வரலாற்று ஆய்வாளர்கள் கோபித்துக் கொள்வார்கள். அதனால் நிறுத்திவிடுவோம். ஆலயம் தத்துவம் சொல்வதோ சிவம் என்றால் உயிர், உயிரே கடவுள் என்றால் ஞான முத்திரையோடு நமக்கு உபதேசிப்பது யார் என்னும் பொழுதுதான் வரலாற்றை தேட வேண்டிய அவசியம் ஏற்படுகின்றது. வரலாற்றின் உள்ளே பயணிக்கும் பொழுதுதான் மொழியின் தொன்மையோடு பழங்கால மனிதர்களின் அறிவு கூர்மையும் திறமையும் வெளிப்படுகின்றது. நமது ஆய்வாளர்களின் கவனக்குறைவும் தெரிகின்றது. ஏன் உலகிற்கே கலைகளை அருளியது மாமுனி மயன் என்னும் தமிழர்தான். அமெரிக்க கண்டத்தில் காணப்படும் மாயன்கள் அவர்களின் கட்டிடக்கலையும் நமது கட்டிடக்கலையும் ஒரே அமைப்பை கொண்டதாகவே இருக்கும். அவர்களும் நமது முன்னோர்களிடம் கலைகளை கற்றவர்களாகவே கருதுகின்றேன். ஏனென்றால் பழங்காலத்தில் தகவலை ஆவணப்படுத்த அடுத்த தலைமுறைகளுக்கு கூற எழுத்து முறை, ஓவிய முறை, குறியீடு முறை என்ற அமைப்பில் தகவலை சுவற்றில் பதிவேற்றினார்கள்.
இங்கே பயிற்சி எடுத்தவர்கள் அங்கே அவர்களுக்கு புரியும்படி ஓவியமாக எழுதியுள்ளார்கள். அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, எகிப்து போன்ற நாடுகளில் பழங்கால சுவடிகள் அனைத்தும் ஓவிய முறையில்தான் இருந்துள்ளது. இன்று அவர்களும் மொழியில் வளர்ச்சி அடைந்ததால் எழுத்து முறையை பின்பற்றுகின்றார்கள். குமரிக்கண்டத்தில் வாழ்ந்தபோதே, அதாவது ஏறத்தாழ முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழுக்கு எழுத்துருவம் இருந்துள்ளது. நாகரிகம், பண்பாடு, மொழி என அனைத்திலும் நாம் வளர்ச்சி அடைந்துள்ளோம். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஜெர்சி என்ற அம்மையார் குமரியில் வள்ளுவர் சிலை நிர்ணயம் செய்த மதிப்பிற்குரிய ஐயா கணபதி ஸ்தபதியிடம் பாடம் பயின்று வாஸ்தி இல்லம் என்ற கட்டுமான நிறுவனம் மற்றும் பயிற்சி நிறுவனம் ஒன்றை அமெரிக்காவில் நடத்துகின்றார். அதன் புகைப்படத்தை பாருங்கள். அமெரிக்க மண்ணில் நமது கட்டுமான முறை. நிலம் வேறு, இனம் வேறு, மொழி வேறு, ஆனால் இதே கலை கடல் கடந்து சென்றுள்ளது. அவர்களுக்கு புரியும் மொழியில் எழுத்துக்களை கற்பிக்கின்றார்கள். பழங்காலத்தில் மாயன்களின் வரலாறும் இதை போன்றே இருந்திருக்கலாம். தமிழில் கிண்டின்னு சொல்லுவோம். அதே ஆங்கிலத்தில் எழுதும் போது பாருங்கள், சற்று வேறுபட்டிருக்கும். அதே போல தான் இந்த மயன் மாயன் என்பது உச்சரிப்பில் மாறுபட்டதாகவே கருதுகின்றேன். கலைகளையும் மொழிகளுக்கு எழுத்துருவமும் வழங்கிய ஆதி குருவாகிய தென்முகக் கடவுள் ஆலமர் செல்வன் மயன்தான் என்பது இலக்கியத்தின் வாயிலாகவும் ஆலயத்தின் தத்துவத்தின் அடிப்படையிலும் நமக்கு புலப்படுகின்றது. இனி வரும் காலங்களில் ஆதிகுரு என்றால் அவர் மாமுனி மயன் என்றே கூறுவோம். யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் காண்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.